ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இன்று அடியேன் உடலெடுத்து 74 ஆண்டுகளும் முடிந்து 75வது ஆண்டு ஆகின்றது. இறைவன் அருளாலே எனக்கு அவன் அளித்த இந்த பாட்டு எழுதும் அருளை நினைத்து நான் இறைவனை தொழுது இந்த பாடலை எழுதி பாடியிருக்கிறேன். சாய்ராம். என்னை நீ படைத்ததற்கே நன்றி சொல்லவில்லை இன்னும், இன்னும் வேண்டி வேண்டி கேட்க வெட்கிடுதே என் நெஞ்சம். என்னை நீ படைத்ததற்கே நன்றி சொல்லவில்லை இன்னும், இன்னும் வேண்டி வேண்டி கேட்க வெட்கிடுதே என் நெஞ்சம். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்னை நீ படைத்ததற்கே நன்றி சொல்லவில்லை இன்னும், இன்னும் வேண்டி வேண்டி கேட்க வெட்கிடுதே என் நெஞ்சம். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வானம் பூமி யாவையையும் எமக்காகவே படைத்தாய், அதில் மகிழ்ந்திருக்க அனைத்தினையும் பொருத்தமாக வைத்தாய். வானம் பூமி யாவையையும் எமக்காகவே படைத்தாய், அதில் மகிழ்ந்திருக்க அனைத்தினையும் பொருத்தமாக வைத்தாய். மனிதன் உயர்வடைய அவனுக்கு பகுத்தறிவை கொடுத்தாய். வழிகாட்டியவன் நலமடைய வேதங்களை தொகுத்தாய். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்னை நீ படைத்ததற்கே நன்றி சொல்லவில்லை இன்னும், இன்னும் வேண்டி வேண்டி கேட்க வெட்கிடுதே நெஞ்சம். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
நல்லவர்கள் குடும்பத்திலே பிறக்கும் பேரை அளித்தாய். நல்ல பாதை தவறிடாமல் எமை எப்பொழுதும் காத்தாய். நல்லவர்கள் குடும்பத்திலே பிறக்கும் பேரை அளித்தாய். நல்ல பாதை தவறிடாமல் எமை எப்பொழுதும் காத்தாய். உனை என்னும் நினைந்திருக்கும் மனதை எமக்கு கொடுத்தாய். உனை என்றும் நினைந்திருக்கும் மனதை எமக்கு கொடுத்தாய். இறக்கும் போதும் உனை மறவாமல் இருக்கும் நிலையை தருவாய். இனி இறக்கும் போதும் உனை மறவாமல் இருக்கும் நிலையை தருவாய். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஜாதி மத வேறுபாடு எமக்கு இல்லாமல் செய்வாய். யாரையும் மதித்து நடத்திடவே தூய மனம் கொடுப்பாய். ஜாதி மத வேறுபாடு எமக்கு இல்லாமல் செய்வாய். யாரையும் மதித்து நடந்திடவே தூய மனம் கொடுப்பாய். என எறிய எனக்கு ஞான கண்ணை திறப்பாய். என அறிய எனக்கு ஞான கண்ணை திறப்பாய். உன்னை என்றும் மறவாத பக்தியையும் அருள்வாய். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அல்லாஹ் இயேசு புத்த மகாவீர் யாவரையும் துதித்து மதித்து வணங்கும் பண்பினை எனக்கு நீயும் தருவாய். அல்லாஹ் இயேசு புத்த மகாவீர் யாவரையும் துதித்து மதித்து வணங்கும் பண்பினை எனக்கு நீயும் தருவாய். அன்பு அறிவு நட்பு கருணை மலர்ந்திடவே செய்வாய். அன்பு அறிவு நட்பு கருணை மலர்ந்திடவே செய்வாய். இன்ப துன்பம் இரண்டிலுமே சமத்துவத்தை கொடுப்பாய். இன்ப துன்பம் ரெண்டிலுமே சமத்துவத்தை கொடுப்பாய். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்னை நீ படைத்ததற்கே நன்றி சொல்லவில்லை இன்னும் இன்னும் வேண்டி வேண்டி கேட்க வெட்கிடுதே என் நெஞ்சம். என்னை நீ படைத்ததற்கே நன்றி சொல்லவில்லை இன்னும் இன்னும் வேண்டி வேண்டி கேட்க வெட்கிடுதே என் நெஞ்சம். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.